ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக, இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, நிறைய பேர் ஹாஸ்டலில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தான் இந்த தொக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டேஸ்டான ஒரு தொக்கு தான் இது. வந்து எத் எதை வச்சு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, இது மூணை வச்சு தான் வந்து பண்ணியிருக்கோம் நாம. ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த தொக்கு ரெடி பண்ணதுக்கப்புறம் தண்ணியை தண்ணி அதாவது ஸ்பூனில் வந்து தண்ணியோடு எடுத்துடாதீங்க. தொக்கு வந்து சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரையாக இருக்க ஸ்பூனில் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் நீங்கள் வந்து வச்சுருக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஊறுகாக்குமே நம்ம வந்து தண்ணியோட ஸ்பூன் தண்ணி ஸ்பூனோட எடுத்தோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து இந்த ஊறுகாயில் படும்போது சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரையாக இருக்க ஸ்பூனை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து வச்சுருக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு தொக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப இந்த குழந்தைங்களாம் ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி தொக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. வாங்க நம்ம இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துலாம். இதுக்கு நான் வந்து இன்னைக்கு ஒரு அரை கிலோ தக்காளி தாங்க வந்து வாங்கியிருக்கேன். இந்த அரை கிலோ தக்காளிக்கு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வெந்தயம் வந்து போதுங்க. நிறையா வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. அதனால ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் வந்து போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா அந்த மாதிரி வந்துட்டு வறுத்துக்கலாங்க. ட்ரையாக தான் வந்து வறுக்கணும், எண்ணெயெல்லாம் வந்து ஊற்றக்கூடாது. அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுவுளுந்து வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துடலாம். நல்லா வந்து இந்த கடாய் வந்து நல்லா சூடாக வந்து இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கடுகுலாம் எப்படி வந்து வெடிக்குது அப்படின்னு. இதை வந்து நல்லா வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு இது பண்ணிடாதீங்க. ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப நேரம் வந்து வறுந்துச்சு அப்படின்னா ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வெ வறுத்ததுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து இறக்கிடுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பூண்டு வந்து எடுத்திருக்கேன். சின்ன பூண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன பூண்டை யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தோல் வந்து ஒன் ஃபோர்த், அதாவது கொஞ்சமாக உரிச்சு மேலேயும் கீழே வந்து உரிச்சு வந்து போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். ரொம்ப வந்து நான் ஃபுல் தோலை வந்து நீக்கிட்டேங்க. இப்போ நீக்கிட்டு தான் வந்து வதக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றாமல் இதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இதை வந்து நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த வெந்தயம் ப்ளஸ் கடுவுளுந்து ரெண்டையும் ஆற வச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்துட்டு காஞ்சி போன நான் ஏற்கனவே வந்து இந்த கருவேப்பிலையை வந்து காய வச்சுருந்தேன். ஆனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அப்படியே வச்சிருந்தனால கொஞ்சம் பதத்துற மாதிரி இருந்தது. அப்படி இருக்கக்கூடாதுங்க. நல்லா கருவேப்பிலையை பிடிச்சோம் அப்படின்னா நல்லா வந்து உடையணும், அந்த அளவுக்கு வந்து இருக்கணும். அதனால வந்து கருவேப்பிலையை இன்னொரு வாட்டி நீங்கள் அதே கடாயில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. கொஞ்ச நேரம் வந்து வறுத்தீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உடையணும். அப்படி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த தொக்கு வந்து சூப்பராக வந்து இருக்கும். கருவேப்பிலை இந்த மாதிரி நம்ம வெண் கருவேப்பிலை வெந்தயம் இதெல்லாம் போடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடைக்கும் போது ரெண்டு மூணாக வந்து உடையணும். இப்போ இதையும் வறுத்து நாம் எல்லாத்தையும் வந்துட்டு ஆற வச்சிடலாங்க. இது வந்து ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நாம் அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் வந்து தக்காளியை வந்து எடுத்துடலாம். அரை கிலோ தக்காளி தாங்க, கரெக்டாக அரை கிலோ தக்காளி தான் வந்து எடுத்திருக்கேன்.
இந்த தக்காளி எடுத்து இதில் வந்து நல்லா ஒரு தண்ணி வச்சுட்டு இதை நல்லா வந்து அலசிடலாம். முதல்ல தக்காளியை தக்காளியை நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அப்படியே போட்டுறாதீங்க, இதில் மேலே வந்து தண்ணி இருக்கும். அதனால நம்ம வந்து நல்லா வந்து துடைக்கணும். ஒரு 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 துண்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. துண்டு எடுத்து வச்சுட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வந்து தொடச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணியே நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து இந்த தொக்கு வந்து கெட்டு போயிடும். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு நல்லா எல்லாத்தையும் கழுவி நல்லா வாஷ் பண்ணிட்டு துடைக்க வந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு வச்சு தாங்க நான் வந்து துடைக்கிறேன். நல்லா துடைச்சிடலாம். கொஞ்சம் கூட நம்மளுக்கு ஈரமே வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து துடைச்சிக்கிறங்க எல்லா தக்காளியும். பொதுவாகவே வந்து தக்காளி மட்டும் கூட போட்டு நம்ம வந்து ஊறுகாய் வந்து பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை நீங்கள் வந்து காய வைக்கல அப்படின்னா அதே பேனில் போட்டு நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து வறுத்துட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலை வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துட்டு வ நல்லாவே வருகிறோம். இப்போ அதை அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வந்து தொடச்சாச்சுங்க. தக்காளி தொடச்சதுக்கப்புறம் இந்த முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம வந்து நீக்கிடலாங்க. இதை எப்பயுமே தக்காளி நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் எதுக்கு போட்டாலும் அந்த மேலே உள்ளதை மட்டும் கட் பண்ணி வந்து போட்டுருங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லாத ஒன்று. அதனால தான் இதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து போட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேனுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம போட்டுட்டு இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு உள்ளக்கே ரொம்ப கட் பண்ணாமல் உள்ளக்கே வந்து ஒரு தாமரை மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி இதை வந்து எடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வந்து நீங்கள் வந்துட்டு போட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணிடுங்க. இப்படி கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். ஏன்னா தக்காளி இந்த தொக்கு பண்ணும்போது நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. நம்ம வந்து வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து தக்காளியை வந்து அதே நீங்கள் எதில் எந்த கடாயில் வந்து வறுத்தீங்களோ அதே கடாயிலே நம்ம வந்து தக்காளியை வந்து இந்த மாதிரி வந்து அடுக்கி வந்து வச்சிடலாங்க. வச்சுட்டு இந்த தக்காளி தொக்கு பண்ணும்போது நம்ம வந்துட்டு உப்பு வந்து கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணணும். வேறு எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கல் உப்பு யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து இருக்கும். இது ஒரு டிப்ஸுங்க, இதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. மேலேயே வந்து கல் உப்பை போட்டுட்டு நாம் வந்து நல்லா இதை வந்து க ஸ்பூனை வச்சுட்டு நல்லா வந்து அமுக்கி விடலாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா வந்து விரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம இதுலேயே வந்து என்ன செய்ய போகிறோன்னா, இதுக்கு தேவையான காரம் ப்ளஸ் புளிப்பு ரெண்டையுமே வந்து நம்ம வந்து போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மசிஞ்சு வந்து வந்துருங்க. இப்போ நாம் இதை வந்து மசிச்சாச்சு. மசிச்சதுக்கப்புறம் ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி அவி அவிய வைக்கக்கூடாது, அதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணியாச்சு. நீங்கள் தண்ணி ஊற்றி அவிய வச்சிங்க அப்படின்னா மேலே ஃபுல்லாக அந்த தண்ணி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கெடாமல் வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்துருங்க. க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து இறங்கியிருக்கும் அதுலேயே. அது வந்து தக்காளியில் உள்ள தண்ணி. இப்போ ஒரு உருண்டை நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன உருண்டையாக வந்து அரை கிலோக்கு ஒரு சின்ன உருண்டை வந்து நம்ம வந்து போதும். அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு புளி வந்து போதும். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ, ஏன்னா நீங்கள் காரம் வந்து நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து போட்டுக்கலாம். இல்லை கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எந் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் வந்து காரத்தை வந்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் நாம் வந்து இதை வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேகணும். அது வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நம்ம போடும்போது நம்மளுக்கு நல்லா தண்ணியெல்லாம் இறங்கிட்டு நல்லா சூப்பராக வந்து வரும். அதை வந்து நான் வந்து காமிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை வந்து வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அரை நம்ம வந்து வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து பூண்டை சேர்க்காம முதல்ல வந்து அரைச்சிடலாம். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டை சேர்த்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கருவேப்பிலை, வெந்தயம், கடுவுளுந்து இதை முதல்ல அரைச்சிட்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்து திருப்பி பூண்டு சேர்த்து அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இது ரொம்ப வந்து மசிய வேண்டாம். தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சாவே நம்மளுக்கு போதும். இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சிருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதையுமே அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், பூண்டு போட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வந்துடும், சூப்பராக வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இது பூண்டு சேர்த்தனால தான் நம்மளுக்கு கெட்டி கெட்டியாக இருக்குது. இதை நான் வந்து எண்ணெயில் போடும்போது உடச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி தான் நான் வந்து அரைச்சி வந்து எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயை நம்ம வந்து சூடு பண்ணிக்கலாம். அதே கடாயை சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. நான் வந்து எனக்கு கொஞ்சமாக போதும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுவுளுந்து சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்ச அந்த விழுதுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து இதிலேயே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வந்து வதக்கிக்கிறங்க. அதிலே போட்டு நீங்கள் அதை வதக்கும் போதே அந்த கட்டிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடச்சி விட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து நல்லா வந்து உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கெட்டிகளே கொஞ்சம் கூட வந்து இருக்காது. சூப்பராக வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கரைஞ்சிரும். இப்போ நம்ம இது ரெண்டு நிமிஷம் வந்து வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளியை வந்து அது கூடயே வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நாம் வந்து நல்லா வந்து கிளறணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அல்லது டென் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வந்து தக்காளியை போட்டு வதக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் தக்காளியை வந்து அதில் வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் இருக்குது அப்படின்னா நம்ம கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்தனால. நீங்கள் வந்து கருவேப்பிலை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து கருவேப்பிலை அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து கொடுத்தாதான் நம்மளுக்கு வந்து அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்று சேர்த்துட்டு நம்ம வந்து கிளற ஆரம்பிச்சிடலாம். இதை ஒரு டென் மினிட்ஸ் இது வந்து எப் எந்த பக்குவத்தில் நம்ம இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கிளறி விட்டு இது மேலேயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனால் கருவேப்பிலை நான் வந்து போடலை, ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சு அரைச்சி போட்டனால இதை வந்து சேர்க்கலைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாக வந்து ஆயிடுச்சு. இதில் வந்து மேலே கொஞ்சம் லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறங்க. உப்பு தேவை அப்படின்னா உப்பு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக வந்து போடுங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் ரொம்ப நாளைக்கு கூட வந்து இருக்கும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் இது வந்து கெடாமல் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் கிளறியாச்சுங்க. கிளறினதுக்கப்புறம் உங்கள் ஃபைனலாக காட்டுறேன். இது வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு நம்மளுக்கு வரணும். அப்போனா தான் இது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்து இருக்கணும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஒரு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக. இது வந்து ரைஸுக்கு ப்ளஸ் இட்லி, தோசை இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். Okay, bye.